காவேரியோட இந்த முடிவுக்கு பாட்டியும் சித்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பசுபதியோட தொல்லை இனி இல்லை, பசுபதி ஜெயிலுக்கு போயிட்டான், இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே பாட்டியுமே பசுபதினால தான் விஜய்க்கு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே காவேரி தான் காரணம், காவேரி விஜய் லைஃப்பில் இருந்தால் பசுபதினால மேலும் மேலும் விஜய்க்கு வந்து ஆபத்து தான் அப்படின்னு விஜய்க்கே தெரியாமல் விஜய்கிட்ட இருந்து காவேரியை வந்து பாட்டி வந்து பிளான் பண்ணி பிரிச்சுட்டாங்க தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பசுபதியுமே நேரங்கட்ட நேரத்தில் ஜெயிலிருந்து வெளியே வந்து நிற்கிறாரு. வந்ததுமே இங்கே காவேரி வீட்டில் போயிட்டு பிரச்சனை பண்ண இங்கே நம்ம விஜய் வீட்லேயுமே போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு சமத்தே அடி வாங்கிட்டு தான் கிளம்புறாரு. விஜய் வீட்டுக்கு வந்த பசுபதி வந்து விஜய் காவேரி சேர்ந்து வாழக்கூடாது, சேர்ந்து வாழ்ந்தால் கண்டிப்பாக வந்து நான் பிரச்சனை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், விஜய் காவேரியை வந்து நாங்கள் பிரிக்க தான் போகிறோம், தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதிங்க, அவங்க சேர்ந்தெல்லாம் வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. பசுபதி போனதுக்கப்புறம் இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பாட்டி நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவன் மிரட்டுறான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா, நானும் காவேரியும் சேர்ந்து வாழ மாட்டோம், பிரிய போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, எப்படி பாட்டி உங்களுக்கு இப்படி பேச மனசு வருது, நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னு சொல்லிட்டு காவேரிக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுவா, சும்மா கூட நீங்கள் இப்படிலாம் நீ பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக விஜய் வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே சித்தி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க, பசுபதினால உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அம்மா அப்பாவுக்கும் பிரச்சனை தான், ரொம்ப கஷ்டம்தான், அதனால தான் அவனை சமாளிக்க அப்படி ஒன்றும் அப்படி பேசுனாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத விஜய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட விஜய் வந்து கிளம்புறாரு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு எங்கே விஜய் எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இருங்க தாத்தா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு புலம்புறாரு, இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த பிரச்சனை இப்படியே தான் தொடர்ந்து போயிட்டே இருக்கும், இந்த காவேரி விஜய் லைஃப்பில் இருக்கிற வரையும் கண்டிப்பாக விஜய்க்கு வந்து நிம்மதியாக இருக்காது, நம்ம மொத்த குடும்பத்துக்கும் சந்தோஷமும் இருக்காது, மறுபடி மறுபடி பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ எங்கே போகிறான்னு நினைக்கிறீங்க விஜய்? பசுபதி வந்து இங்கே பேசிட்டு போனால பசுபதி முன்னாடி காவேரி கூட வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரியை அழை அழைக்கிறதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு போயிருப்பான். அங்கே என்ன நடக்கும், சாரதா எப்போதும் போல் விஜய் அசிங்கப்படுத்த அனுப்பிச்சி விடுவா, இதுதான், இல்லைன்னா இவன் போயிட்டு பசுபதி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ பாட்டி பேச்சை அவங்க தாத்தாவுமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது காவேரி விஜய் லைஃப்பில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக விஜய்க்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே இப்போ ரியல் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறாரு. இங்கே நம்ம சித்தி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தாத்தா கிட்டே இன்னுமே பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. அம்மா சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, உண்மையாகவே இதுதான், இதுக்கப்புறமும் விஜய் காவேரி சேர்ந்து வாழ்கிறது நல்லதுக்கே இல்லை, இதனால் நம்ம பையன்தான் நம்ம நம்ம இழக்க நேரிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இங்கே நம்ம தாத்தா யோசிக்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. அந்த இடத்துல காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம தாத்தா வந்து எதுவுமே பேசலை. இது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இங்கே நம்ம விஜய் போயிட்டுருக்கும்போது அந்த டைமில் ரோட்டில் நம்ம குமரனை பார்க்குறாரு. குமரனை பார்த்ததுமே காரை விட்டு விஜய் போயிட்டு பேசுகிறாரு. என்ன ப்ரோ எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் விஜய் இருந்துக்கிட்டு பசுபதி வந்து ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டான், அங்கே வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவான், கொஞ்சம் பார்த்து இருங்க, அதை சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. என்னன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க, ஏன்னா எங்கள் வீட்டில் பசுபதி வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனா அவனை நல்லா வெளுத்து வாங்கிட்டு தான் அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த பசுபதி அங்கே வீட்டுக்கு வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டான், ஆனால் நாங்கள் யாருமே சும்மா விட காவேரியுமே செம்ம கோவப்பட்டு பசுபதியை வந்து கொலை பண்ணுறதுக்கே அவர் ரெடி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி கங்காவை கூட கீழே தள்ளி விட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டிட்டு இருந்தான், இன்னமும் நிறையா பண்ணிட்டான் அந்த பசுபதி, அவன் தொல்லை இதுக்கப்புறம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வீட்டில் வந்து ரொம்பவே நிம்மதியாக இருந்தோம். பசுபதி மறுபடியும் வந்தனால பாவம் அத்தை ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவன் எப்போ என்ன பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே குமரன் கிட்ட நான் கண்டிப்பாக கால் பண்ணாலும் காவேரி அட்டன் பண்ண மாட்டா, காவேரியை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் சேஃபாகவே இருங்க, எப்போ என்னானாலுமே நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்ப போகிறாரு. உடனே குமரன் இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாரு. நான் கூட நீங்கள் காவேரியை வெறுத்துட்டீங்க அப்படின்னு நினச்சேன், அன்னைக்கு வீட்டில் ரொம்பவே கோவத்தோடு போனீங்க, நான் எப்படி காவேரியை போயிட்டு வெறுக்க முடியும், கண்டிப்பாக எப்போதுமே காவேரியை நான் வெறுக்க மாட்டேன், இப்போ என்ன அத்தை தான் நடந்த விஷயங்கள்லாம் வச்சு ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் அவங்க இப்படியே வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக அவங்களோட மனசு மாறும்ல, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், எப்போதுமே காவேரி எனக்கு தான், அவ அவளை தவிர எனக்கு லைஃபே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே விஜய் உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க எங்கள் காவேரி கொடுத்து வச்சுருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் ஆசைப்படுறோம், சாரதா அத்தை மட்டும்தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஹிக்கு வச்சு பேசுகிறாரு நம்ம குமரன். அவரால் ஸ்ட்ரைட்டாகவும் சொல்ல முடியலை, ஏன்னா காவேரி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க இந்த விஷயம் விஜய்க்கு தெரியக்கூடாது, இதனால் அவங்க ஃபேமிலியில் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசித்து நம்ம குமரன் வந்து இந்த மாதிரி சொல்லவுமே இங்கே நம்ம விஜய் யோசிக்கிறாரு. ஒருவேளை அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்தப்போ பாட்டி காவேரியை திட்டினாங்களே அதை வச்சு இப்படி நீங்கள் பேசுகிறீங்களா, பாட்டிலாம் ஒரு விஷயமே கிடையாது, அவங்க சும்மா ஏதாச்சும் பேசுவாங்க, மற்றபடி பாட்டிக்கு காவேரினால ரொம்பவே பிடிக்கும், வீட்டில் எல்லாருக்குமே காவேரியை ரொம்பவே பிடிக்கும், காவேரி நானும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆசைப்பட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆ சரி நான் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியாமல் மறைமுகமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அவரே வந்து அவரை திட்டிக்கிறாரு, வாய் வரைக்கும் வந்துருச்சு ஆனாலும் சொல்ல முடியலையே குமரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் கிளம்புறாரு. ஸ்ட்ரெயிட்டாக விஜய் இருந்துக்கிட்டு பசுபதியை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு போகிறாரு. விஜய்கிட்ட எவ்வளோதான் அடி வாங்கினாலும் இந்த பசுபதி திருந்த மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. எவ்வளோ அடிதான் அவரும் பறந்து பறந்து தான் அடிக்கிறாரு, ஆனாலுமே மறுபடியும் ரொம்பவே பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. இந்த பசுபதினால பாருங்கள் இப்போ விஜய் காவேரி பிரியிற நிலமையே வந்துருச்சு. சீக்கிரமே பசுபதிக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும்ப்பா. ஆனால் அவர் கடைசி முடிய இதில் இருக்க தான் போகிறாரு. ஏன்னா அவர் இல்லைன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமே இருக்காதுல்ல. பசுபதி வீட்டில் விஜய் போயிட்டு நிற்கிறாரு. பசுபதி விஜயை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. இப்போ எதுக்காக இங்கே வந்த விஜய், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே பாரு, உன்னை வந்து வார்ன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் என் வீட்டில் வந்து பேசுனது மட்டும் இல்லாமல் அங்கே விஜய் வீ காவேரி வீட்டுக்கும் போயிருப்ப. ஏண்டா என் கையில் எவ்வளோ அடி வாங்கினாலும் நீ திருந்த மாட்டியா? ஏன் தான் இப்படி பண்ணுற? இங்கே பாரு, உன்னை நான் என்ன இந்த ஊரில் இருக்கவே கூடாது, என் கண்ணிலே படவே கூடாது, இந்த ஊரை விட்டு உன்னை கிளம்புன்னு தான் சொன்னேன். இன்னுமே நீ கே கேட்காம இங்கேயே இருக்கிற. அப்போது நான் சொல்கிறத வந்து நீ எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே ராகினி இருந்து பயந்துக்கிட்டு, விஜய் இப்போ எதுக்காக இங்கே வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறீங்க? இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம், எதுவுமே நாங்கள் வந்து பிரச்சனை பண்ண மாட்டோம் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு, என்னம்மா இவனுக்கு போயிட்டுலாம் பயந்துக்கிட்டு நீ பேசிகிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுக்கே வந்து இவ இவ்வளோ இதாக பண்ணிகிட்டு இருக்கிறான், இவன் அடி வாங்காமல் போக மாட்டான் போல், நீ அமைதியாக இரு, எதுவுமே பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவெட்டா பசுபதி பேச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு கோவம் வந்து பசுபதியை பார்த்தீங்கன்னா அடித்து வெளுத்து வாங்கிடுறாரு. பசுபதியை கையை திருகி அப்படி இது பண்ணுறாரு. இங்கே ராகினி துடிச்சு போய் விடு விடு எங்கள் அப்பாவை விடு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் காவேரி வீட்டில் போயிட்டு எதனால பிரச்சனை பண்ணால் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சினா கண்டிப்பாக வந்து நான் சும்மா விட மாட்டேன், உன்னை கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் ரெடியாக தான் இருக்கிறேன். அப்படி தான் நீ நிறையா பண்ணிட்ட, எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே உன்னால் நாங்கள் தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி இருந்துக்கிட்டு கத்துறாரு, வலியினால ரொம்பவே துடிக்கிறாரு. விடு விடு விஜய் விடு, இதுக்கப்புறம் வந்து நான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாரு. நான் இப்போ ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிட்டேன், இன்னமும் எதுனாலும் பிளான் பண்ணி ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சேன்னா அப்போ இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ரொம்பவே கோவமாக சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இருந்துக்கிட்டு முதல்ல நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே விஜய் இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு.
இன்னொரு பக்கம் இங்கே நம்ம பாட்டி தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, விஜய் வரவும் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிடுங்க, காவேரி நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் விஜய் வந்து கேட்பான். இப்போ உங்களுக்கு சில விஷயம் விஷயங்கள் புரிய வந்திருக்கும். இந்த பசுபதினால் நம்மளுக்கு கடைசி முடிக்க பிரச்சனை தான், அதனால விஜய் காவேரியை வந்து நம்ம சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ தாத்தாவை வச்சு கா விஜய் கிட்ட பேச விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இங்கே மனசே சரியில்லை பசுபதி வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இருந்துக்கிட்டு ஊருக்கு போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா கொடைக்கானலில் அவங்க ஹஸ்பண்டோட நினைவுகள் எல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால அவங்களோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து முடிவெடுத்து இங்கே எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. கூட கங்கா எல்லாருமே வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் இருங்க, நான் மட்டும் தனியாக இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே பசுபதி ராகினி வந்து பிளான் பண்ணுறாங்க, இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்ம எதுவுமே பண்ண முடியாது, இந்த விஜய் வந்து இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பான், பேசாமல் நம்ம கொடைக்கானலுக்கு போ போவோம், கொடைக்கானலுக்கு போயிட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அங்கே நம்ம ராஜ்யம் தானே, இவன் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அங்கே போயிட்டு அந்த காவேரியோட குடும்பத்தை நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொடைக்கானலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தான் இந்த மாதிரி வந்து ஒரு புது பிரச்சனையை வந்து பசுபதி க்ரியேட் பண்ணுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்த விஜய் கிட்ட வந்து தாத்தா பாட்டி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நான் நல்லா யோசித்து பார்த்துட்டேன்ப்பா விஜய், உனக்கு காவேரி வந்து சரியாக வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாங்க. தாத்தா ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு வந்து கத்துறாரு. இல்லைப்பா நான் வந்து உன் நல்லதுக்காக தான் வந்து சொல்கிறேன், காவேரி வேணாம், நம்ம குடும்பத்துக்கு அவள் வந்து செட் ஆக மாட்டா, அவளால் உனக்கு கண்டிப்பாக பிரச்சனை மேலே பிரச்சனை தான் கடைசி வரைக்கும் லைஃப் லாங்கு, அது எதுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாத வாழ்க்கை, வானா நீ மறந்துடுது மறந்துடு, உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்தா பண் நல்ல பொண்ணாக பார்த்து நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு செம்மையாக கத்துறாரு, பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்களா என் வாழ்க்கையிலேருந்து காவேரியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? எனக்கு இப்போ தான் தோணுது, குமரன் அண்ணன் கூட ஒரு மாதிரி தான் சொன்னார், சாரதா சாரதாத்தை மட்டும் இப்போது நாங்கள் சேர்றதுக்கு பிரச்சனை இல்லை, வேறு யாரோ வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார், ஆனால் அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெளிவாக புரியுது. ஆ இப்படி ஒரு முடிவெடுத்துருக்குறீங்களே, என் வாழ்க்கை என் வாழ்க்கையில் நான் தான் முடிவெடுக்கணும், நீங்களாம் முடிவெடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கத்துறாரு. இங்கே விஜயை சமாதானப்படுத்துகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பொறுமையை இழந்து விஜய் இருந்துக்கிட்டு மொத்த ரகசியமே போட் ரகசியத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ காவேரி ஒன்றும் தனி ஆள் கிடையாது. அவளை வேணான்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட அவள் வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளருது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் சந்தோஷமாக சொல்லணும் உங்ககிட்ட, நீங்களும் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு நிலைமையில என்னை நீங்கள் சொல்ல வச்சுட்டீங்களே, இனி உங்கள் மூஞ்சில கூட நான் முழிக்க மாட்டேன். எனக்கு காவேரி தான் வாழ்க்கை, சரிங்களா? நான் அந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முடிவெடுக்க போகிறாரு. இங்கே பாட்டி தாத்தா இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுக்கப்புறம் ம திருந்துவாங்களா, மனசு மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் பாட்டி மாறினது கூட பெரிய விஷயமா இல்லை, நம்ம தாத்தா மனசு மாறினது தான் மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பை.